இப்ப நம்ம செவி கொடுக்கறதுல நம்ம எவ்வளவு ஆழமா இருக்கிறோம் நமக்கு தெரியாது. நீங்க எந்த அளவுக்கு செவி கொடுக்குறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது, அவருக்கு தான் தெரியும். அல்லேலூயா. காதுல பிரச்சனை வந்தா காது டாக்டர்கிட்ட தான் போக முடியும். காதுல பிரச்சனை வந்தா காது டாக்டர்கிட்ட போனாதான் உள்ளுக்குள்ள வண்டு இருக்கா, புழு இருக்கா, ஈசல் இருக்கா, நீங்க குத்துன குச்சி இருக்கான்னு என்ன செய்யும், கண்டுபிடிப்பாங்க. காதை பத்தி ஒண்ணும் தெரியாது. நிறைய பேருக்கு காதே கிடையாது. அதுவும் பெந்தகோஸ்தேக்காரங்களுக்கு காதே கிடையாது. அதுல எல்லாம் பெரிய பெரிய தலைவர்களுக்கு சுத்தமா காது கிடையாது. ஏன் அதெல்லாம் கலத்தி வச்சுட்டானுங்க. காதெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, கலத்தி வச்சாச்சு. காது இல்லாத பெரிய தலைவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல சுத்திட்டு வராங்க. காது கிடையாது. எவன் சொன்னாலும் கேட்க மாட்டான். கத்தட்டே பேசி பார்த்தாரே, நான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்க, நீ என்னடா சொல்றதுன்றாரு. நான் சொன்னாலே அவன் ஏதோ பிளான் போட்டு ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறான். நீ சொன்னாலும் கேட்க மாட்டான், நான் சொன்னாலும் கேட்க மாட்டான். கழுதை நீ பிரசங்கம் பண்ணணும்னு நான் சொன்ன வார்த்தையை சொல்லிட்டு வா, அது எங்கேயாவது சுத்தி கித்தி போய் சாகும் போதாவது கேட்டு சாவான். அல்லேலூயா. அப்படியும் நிறைய அனுபவத்துல நான் சந்திச்சிருக்கிறேன். அநேகர் அதில் பிரயோஜனம் அடைந்தவர்களும் இருக்கிறார்கள். அதனால தேவனுக்கு செவி கொடுக்கிறது ஒரு உன்னதமான விஷயம். அதுக்கு நம்ம எப்பவுமே ஆயத்தமா இருக்கணும். நான் அதை பத்தி பேச வரல. ரெண்டாவது, நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிற கற்பனைகளையும் கட்டளைகளையும் நீங்கள் கை கொள்ளும் போது அப்படின்றார். கை கொள்ளுகிறது அது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். அது இருதய சம்பந்தப்பட்டது. கை கொள்ளணுமா கை கொள்ள வேண்டாமான்னு முடிவெடுக்கிறது எது? தேவன் அல்ல, உங்களுடைய மனம், உங்களுடைய ஹார்ட், உங்களுடைய இருதயம். நீங்க கை கொள்ளணுமா கை கொள்ள வேண்டாமான்றது அவர் என்னைக்குமே முடிவெடுக்க மாட்டார். அது அப்படி அவர் முடிவெடுக்கிறதுல உலகத்துல கிறிஸ்துவுக்குள்ள வாழுகிற ஒரு பத்து பெர்சன்டேஜ் வேற தான் அந்த மாதிரி முடிவு வச்சிருப்பார். இவங்க கண்டிப்பா கை கொள்ளணும், இவங்க கண்டிப்பா இதன்படி நடக்கணும்னு ஒரு முத்திரை குத்தி வச்சிருப்பார். அவங்களுக்கு தான் பனிஷ்மெண்ட் கொடுப்பார், அவங்கள தான் எச்சரிப்பார், அவங்கள தான் துரத்துவார், அவங்கள தான் பயங்காட்டுவார், அவங்கள தான் கர்த்தர் தன்னுடைய வசனங்களை வச்சு தன் பக்கமா இழுத்து கொள்ளுவார். அது தேவனுக்காக மீதியாய் வைக்கப்பட்ட ஜனம். அதுதான் விதை நெல். அதுதான் என்ன நெல்? விதை நெல். நூறு மூட்டை நீங்க நெல் அறுத்தாலும் ஒரு மூட்டை தான் என்ன வைப்பாங்க? விதை நெல். அது மாதிரி விதை நெல் இருக்கும். அவங்க ஒரு விஷயத்துல தப்பு பண்ணா கூட எதிரில் வந்து நிப்பார், கழுத்தை பிடிக்கிற மாதிரி.
உடனே நெஞ்ச காட்டுவார், டேய் நான் யார் தெரியுமா பாரு, புரிஞ்சுக்கலாம், அவர் நம்மளை அடிக்க வந்துட்டாரு. அப்படின்னா நீங்க பாக்கியவான், நீங்க மீதியா இருக்கிறவர்கள், விதை நெல். நீங்கள் என்ன நெல்? விதை நெல். ஆனா உங்களுக்கு பெரிய ஊழியம் இருக்காது, பெரிய சபை இருக்காது, அழகான மனைவி இருக்காது, சொத்து இருக்காது, சுகம் இருக்காது, வண்டி இருக்காது, காடு இருக்காது, எதுவுமே மரியாதை இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனா நீங்க ஒரு சின்ன இடத்தை சுத்தி வருவீங்க, சின்ன ஊழியத்தை செய்வீங்க. நீங்க ஏதாவது தப்பு பண்ணினீங்கன்னா அவர் நெஞ்ச காட்டி நிப்பாரு, உன்னை மிதிச்சிருவேன், அடிச்சிருவேன், கொன்னுருவேன்ற மாதிரி உடனே பயமுறுத்தி உடனே நீங்க கீழ்ப்படிஞ்சிருவீங்க. அப்படின்னா நீங்க விதை நெல். இங்க ஏதாவது விதை நெல் இருக்கா? விதை நெல் இருக்கா? அந்த விதை நெல்லா இருக்கிறீங்கன்னா நீங்க பாக்கியவா. நூறு தலைமுறை நீங்க ப்ரொடக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். உங்களை சாத்தானு நெருங்க முடியாது, உலகமும் நெருங்க முடியாது, பாவம் நெருங்க முடியாது, அசுத்தமும் நெருங்க முடியாது. ஊழியக்காரங்க விதை நெல்லா இருக்கணும். அதுல நூறுல பத்து பேர் தான் இருப்பாங்க. அது நமக்கு கிடைச்சா அது பாக்கியம். நீங்க விதை நெல்லா இருக்கிறீங்களா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும். நீங்க என்ன செஞ்சாலும் உங்களை விட்டுக்கிட்டே இருக்கிறாருன்னா நீங்க விதை நெல் இல்லை. நீங்க என்ன பிரச்சனை, நீங்க வீட்டுல என்ன தப்பு பண்ணிட்டு வெளியில வந்து நீங்க மார்பு தட்டி நான் உன்னதமான பரிசுத்தவான்னு சொல்லி பொய் சொன்னா கூட அவர் அமைதியா இருப்பார், உங்களை ஒண்ணும் பண்ண மாட்டார். ஏன்னா நீங்க விதை நெல் இல்லை, இது கழுதை அழிய போறது தானே, பொய் சொல்லிட்டு போட்டோம். இது கழுதை என்னது? அழிய போற கழுதை பொய் சொல்லிட்டு போட்டு சந்தோஷமான்னு விட்டோம். ஆனா விதை நெல் பொய் சொன்னா அவருக்கு பிடிக்காது. ஏன்னா அது நூறு தலைமுறைக்கு ப்ரொடக்ஷன் வச்சிருப்பாரு. அதனால ஒரு பொய் சொன்னா கூட வந்து நிப்பாரு, உடனே தண்டனை கொடுப்பாரு, உடனே எச்சரிப்பாரு. அப்பா. ஆனா நம்ம மனசு என்ன? பொய் சொல்றவளா நல்லா இருக்கான், ஏமாத்துறவளா நல்லா இருக்கான், நாம ரொம்ப, நான் அப்படி ஒரு நாள் நினைச்சதில்லை. ஏன்னா நான் ஒரு விதை நெல், நான் ஒரு விதை நெல். அதனாலதான் சொன்னேன், என் வேறு எங்க வேணாலும் போவோம். ஆமென். அதனால தேவனுடைய ஊழியர்கள் தேவனை சந்தோஷப்படுத்துற விஷயத்துல கவனமாய் இருந்தா அவர் நியாயப்பிரமாணத்தில் எழுதி வைத்திருக்கிற நீதி நியாயங்களை உங்களால கை கொள்ள முடியும். அது உங்களுக்கு கடினமா இருக்காது.